திருச்சிற்றம்பலம். அகர முதலானை போற்றி, ஆதி பகவனை போற்றி, அறவாழி அந்தணனை போற்றி, தென்குமரியாம் திருநயினார்குறிச்சி ஈன்றெடுத்த நம் திருவள்ளுவனே போற்றி போற்றி. ஓடி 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 உட்கலந்த ஜோதியாய், நாடி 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 நாட்களும் கலந்து போய், வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளினாலே நம்முடைய நாட்களை, பல நாட்களை இரவினை நம் நண்பர்களோடு கழித்திருப்போம். சில இரவுகளை பெற்றோர்களுடன் கழித்திருப்போம். சில இரவுகளை உறவினர்களோடும் உற்றோரோடும் கழித்திருப்போம். ஆனால் இன்றைய தினம் இந்த இரவினை நம்மை படைத்து காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவனும் நிலவலாவிய நீர்வலை வேணியனும் அழகில் ஜோதியனுமாக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானோடு இந்த இரவை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இரவிலே நம்முடைய மனதினால் இறைவனை சிந்தித்து வாயார இறைவனை பாடி நம்முடைய உடம்பினால் இறைவனை வணங்கி இந்த இரவினை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஆன்றோர்கள் சான்றோர்கள் இருக்கின்ற அவைதனிலே சிவபெருமானின் திருவிளையாடல் என்கின்ற தலைப்பிலே அடியருக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என ஆசைப்படுகின்றேன். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்கு புக்கென ஆசையுற்று அலையலுற்றேன் கொற்றியன் ராமன் கதையரோ என்று கம்பராமாயணத்தை எழுதுகின்ற பொழுது கம்பர் கூறுகிறார். அதாவது ஒரு கடலில் இருக்கின்ற கடல் நீரினை நாம் நக்கி குடித்தோம் என்று சொன்னால் இந்த கடல் நீர் வத்துமா என்று ஒரு பூனையானது ஆசைப்பட்டு கடல் நீரை குடிப்பது போல ராமபெருமான் மீது ஆசை கொண்டு நான் இந்த ராமாயணத்தை எழுதுகிறேன் என்று கம்பன் அங்கே எழுதுகிறார். அதனை போன்றுதான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கின்ற சிவபெருமான் மீது கொண்ட அன்பின் காரணமாக சிவபெருமானின் திருவிளையாடல் என்கின்ற தலைப்பிலே அடியேன் சில கருத்துக்களை உங்கள் முன் பேசுவதற்காக ஆசைப்பட்டு வந்திருக்கின்றேன். காலையிலிருந்து இவ்வளவு நேரமும் நீங்கள் நாமத்தை ஜபித்து உங்களுடைய மனமும் உடலும் சோர்ந்திருக்கும். இருப்பினும் உங்கள் செவிகளை கொடுத்து சிவபெருமானுடைய திருவிளையாடலுடைய நோக்கத்தினை நாம் உணர்வதற்காக முயற்சிப்போம். இன்றைய தலைப்பிலே இருக்கின்ற வார்த்தைகள் இரண்டு. சிவபெருமானின் திருவிளையாடல். அந்த வார்த்தையிலே இருக்கின்ற கருத்துக்கள் மூன்று. காரணம், சிவபெருமான் திருவிளையாடல். சிவபெருமான் யாரிடத்திலே திருவிளையாடல் ஆடுகின்றார்? இந்த கேள்விக்கான பதில், சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களிடத்திலே திருவிளையாடலை ஆடுகின்றார். சிவபெருமானுக்கு நேரம் போகவில்லையா? கைலாசத்திலே இருந்து கொண்டு ஒவ்வொரு பக்தர்களையும் பிடித்துக் கொண்டு அவரிடத்திலே திருவிளையாடல் ஆட வேண்டும் என்று அவருக்கு ஆசையா என்கின்றதை நாம் சிந்திக்கின்ற பொழுது நம்முடைய மனதிலே எழுகின்ற கேள்வி இரண்டு. சிவபெருமான் இந்த உலகத்திலே கோடான கோடி பக்தர்கள் இருக்கிறார்கள். அப்படி கோடான கோடி பக்தர்கள் இருந்தாலும் சிவபெருமான் திருவிளையாடலை ஆடுவதற்கு சில பக்தர்களை மட்டுமே எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் சிவபெருமான் யாரோடு திருவிளையாடல் ஆடுகிறார் என்பது முதல் கேள்வி.
இரண்டாவது கேள்வி, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கின்றது. காலை எழுந்தவுடன் கடமைகளை செய்து கொண்டு பணிக்கு செல்கிறோம். பணிக்கு சென்று வீடு திரும்பி வீட்டையும் பார்த்து கொண்டு ஓய்வெடுத்து கொண்டு மீண்டும் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு சக்கரம் போல சுழன்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட வேளையிலே சிவபெருமான் எதற்காக திருவிளையாடல் ஆடுகிறார்? இந்த சிவபெருமானின் திருவிளையாடல் என்ற தலைப்பிலே நமக்கு எழுகின்ற கேள்வி இரண்டு கேள்வி. சிவபெருமான் யாரோடு திருவிளையாடல் ஆடுகின்றார்? சிவபெருமான் எதற்காக திருவிளையாடல் ஆடுகின்றார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதிலை நாம் உள்வாங்கிக் கொண்டால் மட்டும்தான் நாம் ஏன் சிவனை வணங்க வேண்டும், நாம் ஏன் சிவராத்திரியை வணங்க வேண்டும், எதற்காக ஆலயங்கள் கட்டியிருக்கிறார்கள், இந்த ஆலயத்திலே வந்து இறைவனை தொழ வேண்டும் என்கின்ற பல பல கேள்விகளுக்கான விடை நமக்கு தெரியும். ஆதலால் சிவபெருமான் திருவிளையாடல் ஆட வேண்டும் என ஆசைப்பட்டாரா? அப்படி ஆசைப்பட்டாலும் அந்த சிவபெருமான் திருவிளையாடல் ஆட வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கான காரணங்கள் என்ன? இந்த கேள்விகளை நம்முள்ளே நாம் கேட்காமல் சிவபெருமானின் திருவிளையாடல் என்று 63 நாயன்மார்களில் ஏதேனும் ஒரு நாயன்மார்களுடைய கதையை எடுத்து நாம் இங்கு சிந்தித்தோம் என்று சொன்னால் கேட்கின்ற உங்களுக்கும் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாரா, அருமையான ஒரு சிவபக்தன் என்று அந்த காட்சியானது அத்துடன் முடிவடைந்துவிடும். ஆனால் இந்த காட்சிகள் முடிவடையாமல் சிவபெருமான் எப்படி சில பக்தர்களை ஆட்கொண்டு அந்த பக்தர்களிடத்திலே திருவிளையாடல் ஆடி தன்னுடைய திருப்பாதத்திற்கு எடுத்து சென்றாரோ, அதே போன்று நம்மை போன்ற சிறு பக்தர்களை கூட இறைவன் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு கேள்விக்கான பதிலை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். உள்வாங்காமல் ஓம் நமச்சிவாய என்கின்ற மந்திரத்தை நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த மந்திரத்திற்கான தன்மை என்ன, ஏன் உச்சரிக்கிறோம், எதற்காக உச்சரிக்கிறோம் என்கின்ற கேள்விக்கான விடை நமக்கு கிடைப்பதில்லை.
அதனால் பக்தகோடிகள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய இரண்டு கேள்வி: சிவபெருமான் யாரோடு திருவிளையாடல் ஆடியிருக்கிறார்? சிவபெருமான் எதற்காக திருவிளையாடல் ஆடியிருக்கின்றார்? அப்படி என்றால் யாரோடு இந்த சிவபெருமான் திருவிளையாடல் ஆடியிருக்கிறார் என்ற சிந்தனையை சிந்திக்கின்ற பொழுது, இதற்கு முன்பாக சிவபெருமான் திருவிளையாடல் ஆடிய சில பக்தர்களையும் சிவனே கதியென இருந்த பக்தர்களையும் நாம் உற்று நோக்குகின்ற பொழுது அதற்கான விடை நமக்கே விளங்கும். முதல் கேள்வி, சிவபெருமான் யாரோடு திருவிளையாடல் ஆடுகின்றார்? கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை விட்டு விடுவோம். சிவனே கதியென இருக்கின்ற மக்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் சிவபெருமான் காட்சி கொடுப்பதும் இல்லை, திருவிளையாடலை ஆடுவதும் இல்லை. ஆதலால் திருவிளையாடலை ஆடிய ஒரு பக்தனாகிய மாணிக்க வாசகர் என்கின்ற ஒரு பக்தனை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். மாணிக்க வாசகரை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பாண்டிய மன்னன் சீரும் சிறப்புமாக நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அந்த மன்னனானவன் தன்னுடைய நாட்டிலே இருக்கின்ற மக்கள்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே, நாட்டிலே சிறந்த மனிதர்களை அரச சபையில் அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே மந்திரிகளிடத்திலே கேட்கின்றார். அப்பொழுது மந்திரி கூறுகிறார், நம்முடைய தேசத்திலே வாத ஊரார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவர் அறிவிலும் ஆற்றலிலும் பண்பிலும் குணத்திலும் மிகவும் சிறந்தவர். ஆதலால் அவரை நம்முடைய மந்திரி சபையிலே ஒருவராக மாற்றலாம் என்கின்ற முடிவானது அந்த மந்திரி சபையிலே எடுக்கப்படுகின்றது. அந்த மந்திரி சபையிலே எடுத்த முடிவின் காரணமாக வாத ஊராரை அழைக்கின்றார்கள். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நெறிமுறைகளை சிறந்த முறையிலே அமைக்கிறார். அவர் செய்கின்ற நல்வினையின் காரணமாக பாண்டிய மன்னன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவரை முதலமைச்சராக மாற்றுகின்றார்.
தன்னுடைய பாண்டிய நாட்டிற்கே வாத ஊரார் என்று சொல்லக்கூடியவரை முதலமைச்சராக ஆக்கிவிட்டார். ஆக்கிய பின்பு இந்த வாத ஊரார் சீரும் சிறப்புமாக தன்னுடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த நாட்டிலே குதிரை படைகள் நோய்வாய்ப்பட்டு சிறிது சிறிதாக இறந்து கொண்டிருக்கின்றது. திருவள்ளுவர் கூறுவார், ஒரு நாட்டிலே படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அறம் என்று சொல்லக்கூடிய 6 அங்கங்களும் அந்த நாட்டிலே சீரோடு இருக்க வேண்டும். ஒரு நாடு என எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டிலே முதலாக இருப்பது அரசன், அரசனுக்கு அடுத்தபடியாக இருப்பது மந்திரிகள். இந்த அரசராலும் மந்திரியாலும் காக்கப்பட வேண்டியது நாடு. நாட்டிற்கு எல்கையாக இருப்பது அரண், அரணுக்கும் நாட்டிற்கும் உள்ளே விளைவிப்பது உணவுப் பொருட்கள். அதனை காக்க வேண்டியது படை, படையை போல அந்த நாட்டிற்கு உதவி செய்வது நட்பு. ஆதலால் தான் திருவள்ளுவர் ஒரு நாட்டினுடைய சிறப்பினை கூறுகின்ற பொழுது படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் என்று சொல்லக்கூடிய இந்த 6 அங்கங்களும் ஒரு நாட்டிலே தலை சிறந்ததாக இருந்தால் மட்டும்தான் அந்த நாடானது செழிக்கும் என்கின்ற காரணத்தினால் தன்னுடைய நாட்டிலே குதிரை படைகள் இழந்து விட்டார்கள். தன்னுடைய நாட்டை காப்பதற்காகவும் எதிரிகளிடமிருந்து தன்னுடைய நாட்டை காக்க குதிரைகளை வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவானது அந்த அரச சபையிலே எடுக்கப்படுகின்றது. அந்த அரச சபையிலே எடுத்தவுடனே யாரை அனுப்பலாம் என்கின்ற ஒரு கேள்வியானது அங்கே பிறக்கிறது. காரணம், வெளிநாட்டு குதிரைகள் அங்கே வந்திருக்கின்றது. உள்நாட்டு குதிரை என்று சொன்னால் கூட இந்த குதிரைகள் இப்படி இப்படி இருக்கும், இந்த குதிரைகளுடைய தன்மைகள் இப்படி என தெரியும். ஆனால் வந்திருப்பது வெளிநாட்டினுடைய குதிரைகள். இந்த குதிரைகளை சரிவர வாங்கி வந்து நம்முடைய நாட்டினுடைய படையினை பெருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமானது அந்த பாண்டிய மன்னிடத்திலே தோன்றிய காரணத்தினால் பாண்டிய மன்னன் யாரை அனுப்பலாம் என்கின்ற ஒரு சிந்திக்கின்ற பொழுது வாத ஊராரை அனுப்பலாம் என்று முடிவெடுக்கின்றார்கள்.
அப்பொழுது வாதவூராருக்கு குதிரை வாங்குவதற்கான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுது வாதவூரார் பொன்னும் பொருளும் கொண்டு குதிரை வாங்குவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். வந்து கொண்டிருக்கின்ற வழியிலே சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு குருந்த மரத்தடியினுடைய நிழலிலே தான் குருநாதராகவும் தன்னுடைய பூதகணங்களை எல்லாம் தன்னுடைய சிசியராகவும் வைத்து ஓம் நமச்சிவாய என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்.
நில்லுங்க வரேன். பொங்கல்
அப்படி அந்த பஞ்சாட்சர மந்திரமானது உச்சரிப்பு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வழியாக செல்லுகின்றார் வாதவூரார். இங்கே என்ன நடக்கிறது என யோசித்தார். ஏதோ ஒரு பண்டாரம் தன்னுடைய பக்தர்களுடன் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சிறிது நேரம் அங்கே சென்று அமர்ந்து களைப்பாரி விட்டு செல்லலாம் என்று அங்கே வந்து அமர்ந்தார். அந்த இடத்திலே ஓம் நமச்சிவாய என்கின்ற அந்த மந்திரத்தை கேட்டவுடனே வாத ஊரார் இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்து விட்டார். தான் யார் என்பதை மறந்து விட்டார். தான் ஒரு முதலமைச்சர் என்பதை மறந்து, தான் குதிரை வாங்குவதற்காக சென்றேன் என்பதனை மறந்து, அனைத்தையும் மறைந்து தன்னுடைய வாழ்க்கையிலே பல விஷயங்களை மறந்து சிவனே கதி என ஆண்டு விட்டார். அன்றைய தினம் சிவபெருமான் மாணிக்க வாசகரை ஆட்கொண்டார்.
துரத்தி வரலையா மேடம்? துரத்தி வரலையா?
அப்படி என்றால் நம்மிடத்திலே ஒரு கேள்வி பிறக்கலாம், முதலமைச்சராக இருக்கின்றவர்களை சிவபெருமான் ஆட்கொள்வாரா என்று சொன்னால், நம்முடைய நாட்டிலே எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், அத்தனை பேரையும் சிவபெருமான் ஆட்கொண்டார் என்றால் இல்லை.
அம்மா கூப்பிட்டாங்க.
அப்படி என்றால் ஏன் மாணிக்க வாசகரை சிவபெருமான் ஆட்கொண்டான் என்ற கேள்வியானது நம்மிடத்திலே பிறக்கின்றது.
அம்மா கூப்பிட்டாங்க. அம்மா கூப்பிட்டாங்க. அம்மா கூப்பிட்டாங்க.
இதனை போன்றுதான் ஒரு வேடுவன்,
போட அம்மா
திண்ணன் என்கின்ற பெயரை உடைய ஒரு வேடுவன் ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு செல்லுகின்றான். காட்டிலே செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு சிவலிங்கத்தை பார்த்தார்.
சிவலிங்கத்தை பார்த்தவன் என்ன நினைத்தானோ என்ன நடந்ததோ என்று தெரியவில்லை. தான் வேட்டையாடுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன் என்பதனையும் மறந்து விட்டான். சிவபெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமானது அந்த வேடுவனிடத்திலே பிறந்து விட்டது. அவன் ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்கின்ற எந்த ஒரு வேதத்தையும் கற்றதும் இல்லை. இத்தனை ஆண்டுகள் சிவனுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனுடைய சிந்தையிலே இல்லை. அவன் சிவ பூஜையை பார்த்ததும் இல்லை. ஆனால் அவனுடைய மனதிலே ஒன்று தோன்றியது. இங்கே லிங்கமாக ஒருவன் இருக்கின்றான், சிவபெருமான் இருக்கின்றான், இவனுக்கு பூஜை செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்வது என யோசித்தான். அவனுக்கு தெரியவில்லை. அவனுடைய சிந்தையிலே எது தோன்றியதோ அதுபடி பூஜை செய்ய ஆரம்பித்தான். மரத்தில் உள்ள பூக்களை பறித்தான். இந்த பூக்களை எங்கே வைப்பது? தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டான். இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் எப்படி செய்வது? வாயிலே நீரை உமிழ்ந்து விட்டான். அவனுக்கு இறைவனுக்கு எதை சாப்பிடுவான் என்றே தெரியவில்லை. ஆனால் தான் மாமிசம் சாப்பிடுவான், ஆகவே இறைவனும் மாமிசம் சாப்பிடுவான் என்று நினைத்து கொண்டு வேட்டையாடி விலங்குகளை சுட்டு ஒவ்வொரு துண்டு இறைச்சியாக எடுத்து சுவைத்து பார்க்கிறான். இந்த இறைச்சியிலே சுவை இல்லை, களைந்து விட்டான். என்றொரு இறைச்சியை எடுக்கிறான். யா, இது சுவை மிகுந்ததாக இருக்கிறது, இதனை சிவபெருமானுக்கு நான் படைக்கலாம் என அந்த இறைச்சியை எடுத்து விட்டான். சிந்தித்து பாருங்கள், கையிலே எச்சில் பட்ட இறைச்சி சிவபெருமானை அபிஷேகம் பண்ணுவதற்காக வாயிலே உமிழ்ந்த நீர், சிவபெருமானுக்கு மலரை தூவுவதற்காக மலரை பறித்து தன் கொண்டையிலே சூடியிருக்கிறான்.
ஆடு ஆடு.
இப்படி ஒரு பூஜை நடக்கிறது. இப்படிப்பட்டவனை சிவபெருமான் ஆட்கொண்டார். அப்படி என்றால் வேடனாக இருக்கின்ற அனைவரையும் ஆட்கொள்ளுவானா சிவபெருமான் என்று கேட்டால், இந்த உலகத்திலே கோடான கோடி வேடர்கள் இருக்கிறார்கள். எல்லாரையும் சிவபெருமான் ஆட்கொண்டது போல தெரியவில்லையே.
இதனை போன்று ஒரு திருடன் தன்னுடைய வாழ்க்கையிலே என்றும் தன்னுடைய திருட்டு தொழிலையே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு திருடன், வழிபறி கொள்ளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு திருடன், போகின்ற வழியிலே வருகின்ற மனிதர்களை எல்லாம் பிடித்து, ஏ உன் கையில் இருப்பது என்ன? பொன்னையும் பொருளையும் உணவையும் களவாடி சென்று கொண்டிருக்கிறான். அப்படி ஒரு திருடன், அவனுடைய நாட்கள் என்றும் திருட்டு தொழிலாகவே சென்று கொண்டிருக்கிறது. தான் திருடுகின்ற பொருளை தன்னுடைய மனைவி, மக்கள், சுற்றத்தார், உறவினர் அனைவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். ஒரு நாள் அந்த வழியாகவே நாரத மகரிஷி வருகிறார். அந்த நாளிலே அவனுக்கு எந்த ஒரு மனிதனும் கிடைக்கவில்லை. நாரத மகரிஷியை பார்த்து விட்டான். இவனிடத்திலே திருடலாம் என வழிமறித்து விட்டான். நாரதரிடத்திலே அந்த திருடன் கேட்கிறான், ஏ உன் கையில் இருக்கின்ற பொன்னையும் பொருளையும் என்னிடத்தில் தா. உடனே நாரதர் கூறுகிறார், ஏ திருடனே, என்னை பார்த்தால் பொன்னும் பொருளும் கொண்டு போகின்றவன் போலவா இருக்கின்றது? நான் ஒரு காவி உடையை அணிந்திருக்கிறேன், என்னுடைய கையிலே ஒரு வீணை இருக்கிறது, என்னுடைய நாவிலே நாராயணாய நம நாராயணனாய என்கின்ற ஒரு நாமம் இருக்கிறது. இந்த மூன்றை தவிர என்னிடத்தில் எதுவுமே இல்லை, என்னிடத்தில் நீ திருட வந்திருக்கிறாயே என்று அந்த திருடனிடத்திலே கேட்கின்றான். உடனே அந்த திருடன் கூறுகிறான், இல்லை, இந்த காலத்தில் அதாவது அந்த காலத்தில் இருந்த துறவிகள் எல்லாம் துறவியாக இருப்பார்கள். இந்த காலத்திலே இருக்கின்ற துறவிகள், அதாவது சில மனிதர்கள் கூட பொன்னையும் பொருளையும் கொண்டு போவதற்காக துறவி வேஷம் போட்டுக்கொண்டு துறவி போல நீயும் போகலாம். காரணம், உன் கையிலே ஒரு வீணை இருக்கிறதே, இந்த வீணையை பார்த்தால் சாதாரண வீணை போல தெரியவில்லை, இது மற்ற வீணைகளை காட்டிலும் சிறிது வித்தியாசமாக இருக்கிறது. ஆதலால் அந்த பொன்னையும் பொருளையும் இந்த வீணையின் உள்ளே நீ ஒளித்து கொண்டு இருப்பாய் போலும்.
ஆதலால் அந்த வீணையை என்னிடத்தில் தந்துவிடு, இல்லை என்றால் உன்னை குத்தி கொன்று விடுவேன் என்று கூறுகிறான் அந்த திருடன். உடனே நாரத மகரிஷி திருடனிடத்திலே கூறுகிறார், ஐயா பாரப்பா, என்னுடைய வீணையிலே ஒன்றுமே இல்லை, நாராயணாய நம நாராயணாய நம என்கின்ற நாமம் வருகின்ற ஓசை மட்டும்தான் இருக்கிறது, என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை என்றான். உடனே அந்த திருடன் நினைத்தான், பொதுவாக அந்த திருடன் வழிப்பறியிலே வருகின்ற அனைத்து மக்களையும் பொன்னையும் பொருளையும் வாங்கிவிட்டு அவனை கொன்று விடுவான். ஏதோ இந்த பண்டாரம் பிழைத்து போகட்டும், பிழைத்து போகட்டும் போ என்று சொல்லுகின்றான். உடனே இந்த நாரத மகரிஷி என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த திருடனிடத்திலே ஒரு பேச்சு கொடுக்கிறாய். திருடனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? திருடன் கூறுகிறான், திருட்டு தொழில்தான் என்னுடைய தொழில், எனக்கு வேறு ஏதேனும் வேலை தெரியாது, நான் திருடுவேன். அப்படி என்றால் இந்த திருடிய பொருட்களை எல்லாம் நீ என்ன செய்வாய்? திருடிய பொருட்களை எல்லாம் இந்த மக்களிடத்திலே திருடிக்கொண்டு என்னுடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், சுற்றத்தார் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு கொடுப்பேன் என்று கூறுகிறார். காரணம், இவன் ஒரு குடும்பஸ்தன். 2 மாதங்களுக்கு முன்பாக இந்த ஆலயத்திலே நான் பேசுகின்ற பொழுது, ஒரு குடும்பத்தில் இருப்பவனுடைய கடமை இல்வாழ்வான் என்பான் இயைபுடைய மூவருக்கும் நல்லாற்றில் நின்ற துணை, துறந்தாருக்கும் துவ்வாதவருக்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று சொல்லக்கூடிய ஐம்புலத்தானுக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அதாவது இல்லறத்தில் இருப்பவனுக்கு சில கடமைகள் இருக்கிறது, அந்த கடமைகளை செய்ய வேண்டியது இவனுடைய கடமை. ஆதலால் அந்த திருடன் கூறுகிறான், நான் இங்கே கிடைக்கின்ற பொருட்களை எல்லாம் என்னுடைய மனைவி, மக்கள், சுற்றத்தார், உறவு எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டு பகுத்துண்டு பகிர்ந்து கொண்டு உண்ணுவேன் என்று கூறியவுடனே அந்த திருடனிடத்திலே நாரதர் கேட்கிறார், திருடனே, நீ பொன்னை சம்பாதித்திருக்கிறாய், ஆமாய். பொருளை சம்பாதித்திருக்கிறாய், ஆமாய்.
அவட்ட
உணவுப் பொருட்களை சம்பாதித்திருக்கிறாய், ஆமாய். இதனால் வருகின்ற பாவத்தையும் புண்ணியத்தையும் நீ சம்பாதித்திருக்கிறாய், உனக்கு தெரியுமா என்று கேட்டான்.
தெரியல.
அப்போது அந்த திருடன் கூறுகிறான், பாவமா புண்ணியமா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் எதையெல்லாம் சம்பாதிக்கின்றேனோ அதை அனைத்தையும் என்னுடைய மனைவி, மக்கள், சுற்றத்தார், உறவினர் அனைவரிடத்திலே பகிர்ந்து கொடுத்து வாழுவேன். அந்த திருடனிடத்திலே நாரதர் கேட்கிறார், அப்படி என்றால் நீ இதனால் சம்பாதிக்கின்ற பாவத்தை உன்னுடைய பெற்றோர்கள், மக்கள், மனைவி, உற்றார், உறவினர் அனைவரும் ஏற்றுக்கொள்வார்களா? அவன் கூறுவான், நான் சம்பாதித்த பொன்னையும் பொருளையும் ஏற்றுக்கொண்ட அவர்கள் நான் சம்பாதித்த பாவத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று மனதிலே சிந்தித்தான். அப்படி என்றால் நாரதர் கேட்கிறார், இந்த சந்தேகத்தை நீ சென்று உன்னுடைய பெற்றோர், மனைவி, உற்றார், உறவினரிடத்திலே சென்று கேட்டுவிட்டு வா என்று கூறினார். ஏதோ தெரியவில்லை, அந்த திருடனுக்கு நாரதரை கொல்ல மனமில்லை. சரி, கேட்டுவிட்டு வருகிறேன் என்று செல்லுவதற்காக முயலுகின்றான். அப்போ